இந்தியாவின் வங்கிகள் பற்றி பேசிய போதும், இந்தியாவின் பொருளாதார நிலை பற்றி பேசிய போதும், மற்ற நாடுகளை பற்றி ஒப்பிட்ட போதும் எல்லாம் பல கமெண்டுகள் பதிவுகளின் கீழ் வந்தது. ஊதார் விடாதீர்கள், சீனா எல்லாம் எவ்வளவு பெரிய நாடுகள் தெரியுமா என்ற கண்டிப்புகளும் கமெண்டுகளும் நிறைய வந்தன. உண்மைதான், அதை பற்றி அவர்கள் அறிய வேண்டும் என்ற ஆவல் அவர்களுக்குள் இருப்பதும் தெரிகிறது. ஆகவேதான் இன்று இந்த பதிவை ஏற்றுகிறோம். 2024 இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி என்ன நிலையில் இருக்கிறது, இந்தியா உலக அளவில் எத்தனாவது இடத்தில் இருக்கிறது என்பது போன்று நாம் அறியும் போதுதான் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி பற்றி நமக்கு ஓரளவாக புரிய முடியும். முதலில் இருப்பது யார், இந்தியா அதில் எத்தனாவது இடத்தில் இருக்கிறது என்பதை பற்றி நாம் குறைந்தபட்சம் அறிந்திருக்க வேண்டும். முதல் 5 இடத்திற்குள் இருக்கிறதா அல்லது 10 இடத்திற்குள் இருக்கிறதா என்பதை பற்றியாவது ஓரளவு நாம் தெரிந்து கொள்வது நல்லதுதான். அப்போதுதான் நாம் பொருளாதார வளர்ச்சி பற்றியோ அல்லது அந்த பதிவுகளின் உண்மைத்தன்மை பற்றியோ நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே தான் இந்த பதிவு ஏற்றப்படுகிறது. இப்போது உலக அளவில் பொருளாதார வளர்ச்சியில் முன்னணியில் இருக்கும் 10 நாடுகளின் பட்டியலை எடுத்துத்தான் இதை நாம் ஒப்பிடப் போகிறோம். இங்கு வாருங்கள் பார்ப்போம். அதாவது gdp என்பது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மொத்த உள்நாட்டு உற்பத்தி என்று சொல்கிறார்கள். இன்னொன்று gdp purchasing power parity, அதானது நம்முடைய மக்களின் வாங்கு திறன், ஒரு நாட்டின் வாங்கு திறன் எவ்வளவு அப்படி என்பது தான் gdp purchasing power parity என்று சொல்வது. இது எந்த அளவு சமநிலையில் இருக்கிறது என்பதை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள், gdp purchasing power parity என்பதை பற்றி பார்க்க போகிறோம், ஒப்பிடப் போகிறோம். முதல் 10 நாடுகளை எடுத்து பாருங்கள். உங்களை குழப்பாமல் எளிதில் புரிந்து கொள்ளும் பொருட்டு சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் gdp என்பது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அதாவது மொத்த நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியை தான் gdp என்று சொல்கிறார்கள். அதே சமயம் gdp purchasing power parity என்பது அந்த நாட்டின் வாங்கும் திறன் அல்லது நாட்டு மக்களின் வாங்கும் திறன் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இப்படி GDP nominal, GDP capita, GDP purchasing power parity என்பது இவையெல்லாம் சிறு சிறு நூலிழையில் வேறுபடுத்தி ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை கணக்கிடுவதுதான். இவை மேலோட்டமாக வேறுபட்டவையாக இருந்தாலும் அடிப்படையில் இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. இவையெல்லாம் இதனை அடிப்படையாக வைத்துத்தான் ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அல்லது அந்த நாட்டினுடைய மக்களின் வாழ்க்கை தரம் போன்றவை எடைபோடப்படுகிறது, மற்ற நாடுகளால் அல்லது உலக வங்கியால் எடைபோடப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் இன்று நாம் பார்க்க போவது gdp purchasing power பேரிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக gdp nominal என்பது வேறு, gdp capita என்பது வேறு, gdp purchase power parity என்பது வேறு. ஆனால் இவை அடிப்படையில் எல்லாம் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது என்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது. ஆனால் நாம் இப்போது பார்க்க போவது gdp purchasing power parity. உலக அளவில் முதல் 10 நாடுகளை நாம் இங்கு எடுக்கப் போகிறோம். இதில் 10வது இடத்தில் இருப்பது பிரான்ஸ். ஐரோப்பிய யூனியன் அங்கமான இந்த பிரான்ஸ் UN பாதுகாப்பு கவுன்சிலும் நிரந்தர உறுப்பினர் பதவி கொண்ட நாடுதான். மட்டுமல்ல, ஐரோப்பாவில் மிகவும் பவர்ஃபுல்லான நாடும் கூட. பொருளாதாரத்திலும் முன்னணியில் இருக்கும் நாடுதான் பிரான்ஸ். இந்த பிரான்சின் gdp purchase power parity IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி 3.98 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் 2024.
ஒன்பதாவது இடத்தில் இருப்பது UK என்கிற யுனைடெட் கிங்டம். இப்போது ஐரோப்பிய யூனியனில் இல்லை என்றாலும் இது மற்றொரு பணக்கார ஐரோப்பிய நாடுதான். பிரான்ஸை போலதான் பவர்ஃபுல்லான ஒரு நாடு. இதுவும் UN பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து கொண்ட ஒரு நாடு. இந்த ஐரோப்பிய நாடு மிக பாதுகாப்பான பொருளாதார ஸ்திரத்தன்மை கொண்ட நாடாகவும் கருதப்படுகிறது. ஒன்பதாவது இடத்தில் இருக்கும் இந்த கிங்டத்திற்கு gdp purchase power parity என்பது IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி 2024 4.02 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது என்று சொல்கிறார்கள். எட்டாவது இடத்தில் இருப்பது பிரேசில், உலக மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட ஐந்தாவது நாடு. தென் அமெரிக்காவில் மற்றும் லாட்டின் அமெரிக்கா நாடுகளில் மிகவும் பலங்கொண்ட நாடுகளில் இது ஒன்று. இது ஒரு பெரிய நாடு என்பது மட்டுமல்ல, லாட்டின் அமெரிக்க மக்களுக்கு ஒரு எதிர்கால நம்பிக்கையூட்டு நாடாகவும் இது இருக்கிறது. ஏனென்றால் பெரிய வளர்ச்சி பெறும் சாத்தியக்கூறுகள் நிறைய நிரம்பி இருப்பதாகவும் மிக திறன் கொண்ட நாடாகவும் இதை கருதுகிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். பெரும் வளர்ச்சி பெற வாய்ப்புள்ளதாகவும் கருதுகிறார்கள். எட்டாவது இடத்தில் இருக்கும் இந்த பிரேசிலின் 2024 gdp purchasing power parity என்பது 4.27 அமெரிக்க டாலர் மதிப்பிலானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏழாவது இடத்தை பிடித்து நிற்பது இந்தோனேஷியா. இந்தியாவின் ஒரு நட்பு நாடு, பரவலான பொருளாதார வளர்ச்சி கொண்ட நாடு. பரவலான பொருளாதார வளர்ச்சி என்னும் போது பல துறைகளிலும் பன்முகத்தன்மையோடு வளர்கின்ற ஒரு நாடு என்று பொருள். இது ஒரு ஆசிய நாடும் கூட என்பது இதன் சிறப்புகளில் ஒன்று. மட்டுமல்ல, மிக சிறந்த அழகான கடற்கரையோரங்கள் கொண்ட ஒன்றுக்கு மேற்பட்ட தீவுகளை உள்ளடக்கிய நாடுதான் இந்தோனேஷியா. இந்த இந்தோனேஷியாவில் கடல் வளம் நிறைய இருக்கிறது என்றும் கடல் வளம் சிறப்பாக கொண்ட நாடு என்றும் இதை சொல்கிறார்கள். பண்பாடும் சிறப்பும் கொண்ட நாடும் கூட, இந்தியாவின் கலாச்சாரத்தில் கலந்து கிடக்கும் ஒரு நாடு என்றும் இதை சொல்வார்கள். ஏழாவது இடத்தில் இருக்கும் இந்த நாட்டின் gdp purchase power parity என்ன தெரியுமா? 4.7 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி. ஆறாவது இடத்தில் இருக்கும் நாடு உலகில் அதிக பரப்பளவு கொண்ட ஜாம்பவானான ரஷ்யா. சும்மா இல்லை, உலகின் மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட நாடு என்பது இது மட்டுமல்ல, பொருளாதார பலம் கொண்ட நாடும் கூடத்தான். இன்று பல சிக்கல்களால் இந்த நாடு பொருளாதார ரீதியாக கொஞ்சம் திணறினாலும் இந்த சிக்கல்களை எல்லாம் சமாளிக்கும் அளவு பொருளாதார சக்தியும் வல்லமையும் கொண்ட நாடு மட்டுமல்ல, இது ஒரு வல்லரசாகவும் கருதப்படுகிறது. இதன் 2024 gdp purchase power parity என்பது IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி 5.4 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது. ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கும் நாடு எது தெரியுமா? ஐரோப்பிய நாடான ஜெர்மனி. இது பட்டியலில் உள்ள மற்ற இரு நாடுகளையும் ஒப்பிடும்போது, அதாவது பிரான்ஸ் மற்றும் UK United கிங்டத்தை ஒப்பிடும்போது GDPயில் முன்னால் நிற்கின்ற ஒரு ஐரோப்பிய நாடு. அதாவது GDP nominal பட்டியலிலும் முன்னணியில் நிற்கின்ற ஒரு நாடு. IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி ஜெர்மனியின் gdp purchase power parity என்பது 5.68 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவு மதிப்பிலானது 2024 கணக்குப்படி. நான்காவது இடத்தில் இருப்பது ஜப்பான். இது ஒரு ஆசிய நாடு. ஒரு காலத்தில் மிக பலமான பொருளாதார பலம் கொண்ட நாடாக இது இருந்தது என்றால் மிக இல்லை. படைப்பதிலும் படைபலத்திலும் ஆளுமையிலும் குறைவில்லைதான் இதன் சக்தியும் திறனும். பின்பு ஏற்பட்ட பல பயங்கர விளைவுகளையும் எதிர்கொண்டு மிக தகர்ந்து போன போது கூட தன்னைத்தானே முயற்சியில் எழுந்து நின்று பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் பல வகையிலும் முன்னேறிய ஒரு நாடு ஜப்பான். இன்றும் உலக அளவில் பல விஷயங்களில் மற்ற நாடுகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற ஒரு நாடு. அப்படிப்பட்ட நாடு இன்று ஒரு சில பிரச்சனைகளை பொருளாதார ரீதியாக எதிர்கொள்வதாகவும் இந்த நாட்டை பற்றி சொல்கிறார்கள். நான்காவது இடத்தை பிடித்துக்கொண்டு இப்போது நிற்கின்ற இந்த ஜப்பானின் gdp purchasing power parity IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி 2024 6.7 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது என்று சொல்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் இருப்பது யார் தெரியுமா? மூன்றாவது இடத்தில் இருப்பது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான நமது பாரதம், நமது இந்தியா. இந்த பட்டியலில் முதல் 5 இடத்திற்குள் வந்தபோதே இதை சொல்வதற்கு பெரும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. நாம் உழைத்தால் நமக்கு சோறு, அது மூன்றாவது இடத்தில் இருந்தால் என்ன, ஐந்தாவது இடத்தில் இருந்தால் என்ன என்று யாராவது இதை எள்ளிநகை ஆடுவதாக இருந்தால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த GDP power இதே போன்ற கணக்குகள் ஒப்பிடுதல் இதெல்லாமே நமக்கு ஒரு வகையில் தெரிந்தோ தெரியாமலோ மிக பலன் தருவது என்பதை கருதி கொள்ளுங்கள். இன்று ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளில் 1 லிட்டர் பாலே 450 ரூபாய் முதல் 600 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. விலைவாசி இருக்கிறது என்றால் நீங்கள் கணக்கிட்டு பாருங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நமது நாடு எவ்வளவோ முன்னேறி இருக்கிறது என்பதை உங்களுக்கு புரியும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, 10 ஆண்டுகளுக்கு பின்பு எப்படி இருந்தது, அதற்கு முன்பே 10 ஆண்டுகளிலிருந்து எவ்வளவு விலைவாசி மாற்றங்கள் வந்தது என்றெல்லாம் நீங்கள் பார்த்தீர்களானால் உங்களுக்கு புரியும். அதாவது 2004லிருந்து 14ற்குள் எவ்வளவு விலைவாசி ஏற்றம் நடந்தது, 2014லிருந்து 24ற்குள் எவ்வளவு விலைவாசி ஏற்றம் நடந்தது என்றெல்லாம் நீங்கள் 10 10 வருடத்திற்கு ஒப்பிட்டு பார்த்தால் இந்தியா இன்று எவ்வளவு பொருளாதார வளர்ச்சியுடன் ஸ்திரத்தன்மையோடு அதிக விலைவாசி உயர்வு இல்லாமல் நிற்கிறது என்பது உங்களுக்கு புரியும். அப்போது மூன்றாவது இடத்தில் இருக்கும் நமது பாரதத்தின் பொருளாதாரம் பற்றி அப்போது பெருமையுடன் பார்க்க உங்களுக்கு தானாகவே தோன்றும். நம் நாடு வளர்கிறது என்பது அப்போது உங்களுக்கு புரியும். நமது நாடு கடந்த சில வருடமாகவே GDP purchase power parity-யில் மூன்றாவது இடத்தை தொடர்ந்து தக்க வைத்திருக்கிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இப்போது மட்டுமல்ல, தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு வளர்ச்சியை உருவாக்க முடிகிறது என்பதும் இங்கு நாம் மகிழ்ச்சியோடு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நாம் பொருளாதார வளர்ச்சி பெற்று GDP purchase power parity-யில் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதும் இங்கு நமது வெற்றியாகவே கருத வேண்டும். கடந்த நிதியாண்டில், அதாவது 2022-23 நிதியாண்டில் 11 ட்ரில்லியனாக இருந்த நமது GDP purchase power parity இன்று 2024 எட்டும்போது எஸ்டிமேட் கணக்குப்படி 14.59 ட்ரில்லியன் டாலராக உயர்ந்திருக்கிறது என்றால் இதுவே நமது பொருளாதார வளர்ச்சியின் சான்று, அடையாளமாக கூட எடுத்துக்கொள்ளலாம்.
நல்ல மாற்றத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம், உருவாக்க முடிந்திருக்கிறது. gdp மற்றும் gdp purchase power பேரிட்டியும் நாம் முன்னணியில் வந்திருக்கிறோம். அதாவது gdp நாமினலிலும் வளர்ந்திருக்கிறோம், gdp purchase power பேரிட்டியிலும் வளர்ந்திருக்கிறோம். 2020 இந்தியாவின் gdp purchase power parity எவ்வளவு என்று கேட்டால் 8.4 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. 4 வருடம் தாண்டி 2024 வரும்போது சுமார் 14.59 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக நாம் வளர்ந்திருக்கிறோம். சுமார் 5 ட்ரில்லியன் அதிகமாகி இருக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாமினல் ஜிடிபியில் கூட இந்தியா இன்று 5வது இடத்தில் தான் இருக்கிறது. gdp purchase power parity பட்டியலிலும் 3வது இடத்தில் நாம் வந்திருக்கிறோம். இதுவே இந்தியா வளர்கிறது என்பதற்கு மிகப்பெரிய சாட்சி. பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் இந்தியா வளர்கிறது வளர்கிறது என்று சொல்வது மட்டுமல்ல, செயலிலும் இந்தியா வளர்கிறது என்பதை இப்படி ஒப்பிடும்போதோ அல்லது இந்த பட்டியலை நீங்கள் பார்க்கும்போதோ உங்களுக்கு புரியும். இந்தியாவில் உருவாகும் பொருளாதார எழுச்சியின் அடையாளமாகவே இந்த உயர்வை நாம் கருதலாம். இரண்டாவது இடத்தில் இருப்பது உலக போலீஸாக வலம் வருகின்ற USA, அதாவது United State of America. China வளர்ச்சியின் பாதையில் வரும் வரை உலக அளவில் gdp சம்பந்தப்பட்ட எது எடுத்தாலும், அதாவது gdp நாமினலாக இருந்தாலும், gdp per கேபிட்டலாக இருந்தாலும், gdp purchasing power parity என்று எடுத்துக்கொண்டாலும் அனைத்திலும் முதல் இடத்தில் இருந்தது USA தான், அதாவது United State of America. GDP நாமினலில் சீனாவை விட அமெரிக்கா பல மடங்கு முன்னால் நின்றாலும் இந்த பர்ச்சேசிங் பவர் பேரிட்டியில் இரண்டாவது இடத்தில் தான் நிற்கிறது. இப்படி இரண்டாவது இடத்தில் நிற்கின்ற அமெரிக்காவின் 2024 IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி 28.7 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது என்று சொல்கிறார்கள். இனி நம்பர் ஒன் என்று நீ யாரை சொல்வது? சீனாவைத்தான் சொல்லியாக வேண்டும். அது முதலிலே குறிப்பிடப்பட்டு விட்டது. இந்த நம்பர் ஒன் ஒன்றாவது இடத்தை அல்லது முதலிடத்தை பிடித்துக் கொண்டு நிற்பது சந்தேகமே இல்லாமல் சீனாதான். 35.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது. அதாவது IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படி gdp purchase power parity என்பது 35.2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது. கடந்த சில வருடங்களாகவே சீனா இந்த ஒன்றாவது இடத்தை தக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. அந்த இடத்தை விட்டு இறங்கவோ ஏறவோ இல்லாமல் நகராமல் அப்படியே நிற்கிறது. அமெரிக்காவும் இந்த இழந்த முதலிடத்தை வெறித்து பார்த்த வண்ணம் தான் இருக்கிறது. சீனாவை இன்று வரை தோற்கடிக்கவோ பின்னுக்கு தள்ளவோ அமெரிக்காவாலும் முடியவில்லை. 2024 IMF மற்றும் உலக வங்கியின் கணக்குப்படிதான், அந்த அடிப்படையில் உள்ள பட்டியலின்படிதான் இப்போது இந்த 10 நாடுகளும் இங்கு நாங்கள் குறிப்பிட்டோம். இங்கு 2013 இந்தியாவின் பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி என்பது 6.5 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருந்தது. என்ன ஒரு தடவை கூட சொல்கிறோம், கவனமாக கேளுங்கள். 2013 இந்தியாவின் gdp purchase power parity என்பது 6.5 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானதாக இருந்தது. அது 2024 வரும்போது 14.5 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் வளர்ந்திருக்கிறது.
2013இல் இந்தியாவின் நாமினல் gdp என்பது 1.8 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானதாக இருந்தது. 2024இல் அது 4 ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக வளர்ந்திருக்கிறது என்பதையும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது 2013இலிருந்து 2024ற்கு வரும்போது இரு மடங்கிற்கு மேல் வளர்ச்சி கண்டிருக்கிறது. நாமினல் gdp ஆனாலும் சரி, gdp purchasing power parity ஆனாலும் சரி, அதைவிட 2 மடங்கிற்கு மேல் வளர்ந்திருக்கிறது. இந்தியா பரவலாக பன்முகத்தன்மையோடு எல்லா துறையிலும் சம அளவிலான வளர்ச்சியை கண்டு கொண்டிருக்கிறது. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கண்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவே மிகப்பெரிய சாட்சியும் என்று சொல்லலாம், அல்லது இது பெரிய அடையாளமாக கருதலாம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வேகம் மட்டுமல்ல, மிகப்பெரிய பலம் கொண்டதாகவும் வளர்கிறது. எனவே இவற்றில் பின்னோக்கம் இல்லை, எப்போதும் முன்னோக்கமே தான்.